மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு எட்டாம் வகுப்பில் தமிழ் இயல் மூன்று வருமுன் காப்போம். இயல் மூன்று கவிதை பேழை வருமுன் காப்போம். இப்போ இந்த வருமுன் காப்போம் அப்படிங்கிற பாடல் வந்து எதிலேருந்து எடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னா மலரும் மாலையும் அப்படிங்கிற ஒரு நூல்லேருந்து எடுக்கப்பட்டது. இந்த பாடலை யார் இயற்றியது அப்படின்னாக்கா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இப்போ நூல்வழி பாருங்கள். கவிமணி என போற்றப்படும் தேசிக விநாயகனார் குமரி மாவட்டம் தேரூரில் பிறந்தவர். முப்பத்தாறு ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றியவர் இவர். ஆசிய சோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை உள்ளிட்ட பல கவிதை நூல்களையும் உமர்கய்யாம் பாடல்கள் என்னும் மொழிபெயர்ப்பு நூலையும் படைத்துள்ளார். மலரும் மாலையும் என்னும் நூல்தான் நம்மளுடைய பாடப்பகுதியாக வந்துள்ளது. இப்போ கவனிங்க, இவர் பெயர் என்ன அப்படின்னாக்கா தேசிக விநாயகம். ஊர் வந்து குமரி மாவட்டம் தேரூர். இந்த இங்கே வந்து பெற்றோர் பெயர் கொடுக்கல, சொல்கிறேன் கொஞ்சம் கவனிச்சுங்க. இவருடைய பெற்றோர் பெயர் வந்து சிவதாணு பிள்ளை, ஆதிலட்சுமி அம்மையார். இவர் என்னுடைய பணி என்ன அப்படின்னாக்கா ஆசிரியராக கல்லூரியில் பணியாற்றியவர். அடுத்து எழுத்து பணி இவருடைய பணிகளாகும். இவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆசிய சோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, இன்னும் நிறைய கதைகளையும் எழுதியிருக்கிறாரு. இவரோட மொழிபெயர்ப்பு நூல் எது அப்படின்னா உமர்கையா பாடல்கள். இப்போ பாடலுக்கு போவோம், கவனிங்க. இப்போ நுழையும் முன், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழி. நோய் வந்தபின் தீர்க்க முயல்வதை விட வருமுன் காப்பதே அறிவுடைமை. நல்ல உணவு, உடல் தூய்மை, உடற்பயிற்சி ஆகியவை நல்ல உடல் நலத்திற்கு அடிப்படை. இவற்றை விளக்கும் பாடல் ஒன்றை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நோயோட நம்ம வீட்டிலேயே சாதாரணமாக இருங்க. எப்போ பார்த்தாலும் ஒருத்தவங்க நோய் எனக்கு முடியலை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, அவங்க வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்காது. அப்போ நோயினால் என்னாகும், நமக்கு துன்பம் தான் அதிகமாகும். அப்போ நோய் வர்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்னா நம்ம உடலை பாதுகாப்பாக வச்சுக்கணும். நம்ம உடலை பாதுகாப்பாக வச்சுக்கணும்னா என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னாக்கா நல்ல உணவு சாப்பிடணும், தூய்மையான இடங்களை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். அடுத்து உடற்பயிற்சியெல்லாம் தேவை. இதெல்லாம் இருந்தாக்கவே நல்லா நம்ம உடல் வளத்தை வச்சுக்கலாம். இப்போ பாடலை பார்ப்போம். இப்போ கவனிங்க. உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ. உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ. இப்போ உடலில் வந்து நல்ல உறுதியாக இருந்தால் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா உலகத்தில் நல்லா இன்பமாக வாழலாம். ஒரு நோயாளியாக இருக்கிறான், அவனுக்கு நிறைய செல்வங்கள் இருக்குது, இடமெல்லாம் இருக்குது, அப்போ அவனுக்கு இனிய வாழ்வு தந்திடுமா? முடியாது. அவன் உடம்புல நோய் இல்லாமல் இருந்தால் தான் என்ன ஆகும், இனிய வாழ்வு வாழ முடியும். அடு சுத்தம் உள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு நீ அதனை நித்தம் நித்தம் பேணுவையில் நீண்ட ஆயுள் பெறுவாயோ.
சுத்தம் உள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு நீ அதனை நித்தம் நித்தம் பேணுவையேல் நீண்ட ஆயுள் பெறுவாயே. இப்போ ஒரு இடத்துல வந்து நல்லா சுத்தமாக நீட்டாக இருந்துச்சுன்னா அங்கே போய் உட்காந்து பார்த்தா எவ்வளோ அமைதியாக இருக்கும், அங்கே சுகமாகவும் இருக்கும். ரொம்ப ஒரே சாக்கடையாக கொசு வச்சுட்டு நீர் தேங்கி அதை ஒரு மாதிரி அசுத்தமாக இருந்தால் அந்த இடத்துல உன்னால் நிற்கக்கூட முடியாது. அந்த மாதிரி இடத்துல இருந்தால் நீ என்ன ஆகும்னா சீக்கிரம் நோய் வந்து நம்ம நீண்ட ஆயுளை பெற முடியாது. அப்போ எப்படி இருக்கணும் அப்படின்னா சுத்தமான இடமா இருக்கணும். அந்த இடத்துல நமக்கு சுகம் கிடைக்கும். அதனால என்ன ஆகும், தினமும் அதை நம்ம பாதுகாத்து வந்தாக்க நீண்ட ஆயுளை பெற்று வாழலாம். காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின், காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. இப்போ நம்மளாம் காலையிலையும் மாலையில் என்ன செய்வோம், சில பேர் வாக்கிங் போவாங்க. எதுக்காக அவங்க வாக்கிங் போகிறாங்க அப்படின்னாக்கா காற்று, இதமான காற்று. இப்போ நம்ம சொல்கிறோம் பாருங்களா, அஞ்சு டு ஆறு எழுந்திரிச்சு வாக்கிங் போனால் அந்த நேரத்தில் வீசுகிற காற்றுலேருந்து நமக்கு ஒரு விதமான சக்தி கிடைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதனால் என்ன செய்யணும், நம்ம காலை மாலை உலாவி வர்றது, அதாவது வாக்கிங் போகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி போயிட்டு அந்த காற்றை வாங்கி வந்தால் என்ன செய்யும் அப்படின்னா ஒரு நோய் நம்மளை தாக்க வந்தாலும் அந்த நாய் அந்த நோய் என்ன செஞ்சிருமா, நம்மளை விட்டு ஓடி போயிடும் அந்த அப்படின்னு இங்கே சொல்லியிருக்காங்க. இங்கே காலன் அப்படிங்கிறது நோயின்னு வச்சுக்கலாம், எமன்னு சொல்லிக்கலாம். நம்மளை வந்து ஒரு காலன் நம்மளை வந்து கொண்டு போக போகிறான்னா அவனே என்ன செஞ்சிருவானா, நம்ம காலை தொட்டு கும்பிட்டுட்டு ஓடி போயிடுவானா. ஆக நான் உன்னிட்ட வரல, நீ ரொம்ப சுத்தமாக இருக்க, நல்லா நல்லா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருமா, காலை தொட்டு கும்பிட்டுட்டு ஓடிருமா. அடுத்து கூழையே நீ குடித்தாலும் குளித்த பிறகு குடியப்பா. நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னாக்கா குளிச்சுட்டு தான் சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு குளிச்சா அதனால என்ன ஆகும் அப்படின்னா உணவு செரிமானம் ஆகாது. அப்போ என்ன செய்யணும், நீ கூழை தான், நான் கூழு தானே குடிக்க போகிறேன் அப்படின்ட்டு நீ கூழை குடிச்சிட்டு போய் குளிக்கக்கூடாது. கூழையே நீ குடித்தாலும் குளித்த பிறகு குடியப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏழையே நீ ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பா. ஏழையாக இருந்தாலும் நீ என்ன செய்யணும், இரவுல நன்றாக உறங்கணும். அப்போ உறங்குனால தான் அடுத்த நாள் என்ன செய்ய முடியும், உன்னால் நல்லா ஆரோக்கியமாக எழுந்திருச்சு வேலை செய்ய முடியும். அப்போ ஏழையே நீ ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பா. மட்டுக்குணவை உண்ணாமல் வாரி வாரி தின்பாயேல். உனக்கு போதுமான உணவை சாப்பிடாம வாரி வாரி சாப்பிடக்கூடாது. திட்டு முட்டு பட்டிடுவாய் தினமும் பாயில் விழுந்துடுவாய். இந்த மாதிரி சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னாக்க ஒரு மாதிரி நம்ம அதிகமாக சாப்பிட்டோம்னா என்ன ஆகும், ஏப்பம் வரும், ஒரு மாதிரி வயிறு கணக்கிற மாதிரி இருக்கும், இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இது மாதிரி என்ன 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 உடனே நோய் வரும். அதனால என்ன செஞ்சிரும், பாயில் விழுந்துடுவாய்னா படுக்கையில் நம்ம நோய் வாய்ப்பட்டு கீழே விழுந்துடுவோம். அடுத்து தூய காற்றும் நன்னீரும். தூய காற்று, நல்ல காற்றை நம்ம சுவாசிக்கணும், நல்ல நீரை பருகணும். அடுத்து நம்ம என்ன செய்யணும்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி நல்லா பசித்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு நம்ம பசிக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யக்கூடாது, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்படி சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கிட்ட நோயே வராது. நல்லா பசித்ததுக்கு அப்புறம் சாப்பிட்டா என்ன ஆகும், நோயே நம்மள்கிட்ட வராது, நம்மளை பார்த்துட்டு ஓடிரும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா நூறு வயது தருமப்பா. என்ன செய்யும் அப்படின்னா நமக்கு நூறு வயது தருமப்பா. அடுத்து அருமை உடலின் நலமெல்லாம் அடையும் வழிகள் அறிவாயோ, அருமை உடலின் நலமெல்லாம் அடையும் வழிகள் அறிவாயோ, வருமுன் நோயை காப்பாயே வையம் புகழ வாழ்வாயே. நம்ம என்ன செய்யணும், நம்மளோட உடலோட நன்மைகளெல்லாம் அறிஞ்சு அந்த வழிமுறைகளெல்லாம் அறிஞ்சு நம்ம என்ன செய்யணும், வருமுன் நோயை காக்கணும். இந்த உலகமே புகழ நம்ம என்ன செய்யணும், வாழ வேண்டும் அப்படின்னு கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை சொல்லியிருக்காங்க. இப்போ கவனிங்க, இதில் ஃபஸ்ட்டு மூணு பாடல் பேராவில் உள்ள பாடல் மனப்பாட பாடல் நல்லா படிச்சுக்குங்க. மறுபடியும் சொல்கிறேன். உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம், இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ, சுத்தம் உள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு நீயதனை, நித்தம் நித்தம் பேணுவையேல் நீண்ட ஆயுள் பெறுவாயே. காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. இது வரைக்கும் மனப்பாட பகுதி நல்லா படிச்சுக்குங்க. அடுத்து சொல்லும் பொருளும். நித்தம் நித்தம் அப்படின்னா நாள்தோறும், தினம் தினம் அப்படின்னு சொல்ல வந்தீங்களா? அப்போ நாள்தோறும். மட்டுன்னா போதுமான அளவு, மட்டுன்னா என்னென்னா அளவு, சுண்டன்னா நன்கு, வையம் உலகம், பேணுவையேல் அப்படின்னா பாதுகாத்தால், திட்டுமுட்டுன்னா தடுமாற்றம், திட்டுமுட்டு அப்படின்னாக்கா என்னென்னா தடுமாற்றம். இப்போ பாடலோட பொருளை கவனிங்க. உடலில் உறுதி கொண்டவரே உலகில் மகிழ்ச்சி உடையவராவார். உடலில் வந்து நம்மளுக்கு எந்த நோயும் இல்லாமல் இருந்தாக்க என்ன, உலகில் மகிழ்ச்சி உடையவராக இருக்கலாம். உடல் உறுதியற்ற நோயாளர்களுக்கு வாழும் இடமும் செல்வமும் வந்து, இப்போ உடலில் உறுதியே இல்லை, எப்போ பார்த்தாலும் நோயாளியோடு இருக்கான், அவனுக்கு வாழ்கிற இடமும் செல்வமும் இனிய வாழ்வு தராது. அடுத்து சுத்தம் நிறைந்துள்ள எல்லா இடங்களிலும் சுகம் உண்டு. எங்கெல்லாம் சுத்தம் இருக்கோ அங்கெல்லாம் சுகமும் உண்டு. நாள்தோறும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா தூய்மையை போற்றி பாதுகாத்தால் என்ன செய்யலாம், நீண்ட நாள் வாழ்வை பெறலாம். காலையும் மாலையும் நடைபயிற்சி மேற்கொண்டு நல்ல காற்றை சுவாசித்து வருவோரை என்ன செய்யாது அப்படின்னா நோய் அணுகாது. நல்லா சுவாசிக்கிறவங்களை என்ன செய்யாது அப்படின்னாக்கா நோய் அணுகாது. அவர் உயிரை கவர எவனும் அணுக மாட்டான். அவரை உயிரை கவர்றதுக்கு எது வராது அப்படின்னா இங்கே எவனும் அணுக மாட்டான். எனவே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா காலையும் மாலையும் நீங்கள் என்ன செய்யணும், நடைப்பயிற்சி மேற்கொள்ளணும். அடுத்து நீங்கள் கூழையே குடித்தாலும் என்ன செய்யணும், குளித்த பிறகே குடித்தல் வேண்டும். நீங்கள் வறுமையில் வாழ்ந்தாலும் இரவில் என்ன செய்யணும்னா நன்றாக உறங்குதல் வேண்டும். அளவாக உண்ணாமல் அதிகமாக உண்டால் செரிமானம், அதாவது நம்ம சொல்லுவோம்ல, அதை செரிமானம் தடுமாறி நாள்தோறும் நோய்வாய்ப்பட்டு எங்கே போய் பாயில் விழுவார்கள்னா, நோய் அடைஞ்சால் என்ன பண்ணுவோம், படுத்துக்குவோம், அதான் பாயில் விழுவீர்கள் அப்படின்னு சொல்கிறோம். தூய்மையான காற்றும் நல்ல குடிநீரும். நம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நல்ல காற்றை சுவாசிக்கணும், நல்ல நீரை பருகணும். அடுத்து என்ன செய்யணும்னா நன்கு பசித்த பிறகு தான் சாப்பிடணும். இதெல்லாம் என்னென்னா நம்மை நோய் அணுகாமல் காப்பாற்றும் வழிகளாகும். நூறாண்டு வாழ வைக்கும் அரிய வழிமுறைகள். அரி அடுத்து நம் உடல் நலமோடு இருப்பதற்கான வழிகள் இவை. அரிய நம் உடல் நலமோடு இருப்பதற்கான வழிகள் எதுனா இதான். இதை வந்து அறிவீர்களா? ஆகவே நோய் வருமுன் காப்போம், உலகம் புகழ வாழ்வோம். அடுத்து இதுலேருந்து எப்படியெல்லாம் கொஸ்டின் மதிப்பீடு பாருங்க. காந்தியடிகள் சரியான விடையை தேர்ந்தெடுத்துழுதுக. காந்தியடிகள் டேஸ் போற்ற வாழ்ந்தான்னு இருக்கு. நிலம் போற்றவா, வையம் போற்றவா, கணம் இது களம் வானம் அப்படின்னு இருக்கு. இங்கே என்ன வரும் அப்படின்னாக்கா வையம் போற்ற வாழ்ந்தார். அடுத்து நலமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக அப்படின்னா என்ன எழுதணும் அப்படின்னாக்கா நலம் கூட்டல் எல்லாம், நலம் கூட்டல் எல்லாம். அடுத்து இடமெங்கும் அப்படிங்கிறது பகுதி இ இதை அண்டர்லைன் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு இப்போ கவனிங்க, இது வரைக்கும் நம்ம நோய் வர எப்படி வராமல் தடுக்கிறங்கிறத பார்த்தோம். இதுலேருந்து என்னென்னலாம் கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா, நம்மை நோய் அணுகாமல் காப்பவை யாவை? நம்ம நோய் அணுகாமல் காக்கணும்னா என்ன செய்யணும்? காலையும் மாலையும் நடைபயிற்சி மேற்கொண்டு நல்ல காற்றை சுவாசிக்க வேண்டும். அடுத்து அதிகமாக உணவு சாப்பிட்டால் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம அளவாக சாப்பிடாம அதிகமாக உண்டால் என்ன ஆகும்? செரிமான கோளாறு ஏற்பட்டு அதனால் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னாக்கா நோய் ஏற்படும். அதனால் நம்ம என்ன செய்வோம்? படுக்கையில் வீழ்வோம், அதான் பாயில் விழுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வருமுன் காப்போம் அப்படிங்கிற இந்த பாடலில் இடம்பெற்றுள்ள மோனை எதுகை இயைபு சொற்களை எடுத்து எழுதுகன்னு இருக்குது. அதில் நீ என்ன செய்யணும்? மோனைனா முதல் எழுத்து நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இதை நீனா ஓனா எழுதி பாருங்க. இப்போ முதல் எழுத்து என்ன வரும்? வருமுன் வையம். அண்டர்லைன் பண்ணிக்க, சொல்ல சொல்ல புக்கில் அண்டர்லைன் பண்ணிக்கிட்டு எழுதிக்க. அடுத்து உடலின் உலகில், அடுத்து காலை காற்று, அடுத்து இடமும் இனிய. அப்போ முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. இரண்டாம் எழுத்துக்கு நீங்கள் எடுத்து எழுதிக்கிங்க. இரண்டாம் எழுத்து எதுகை அப்படின்னு வரும். அப்போ உடலின் இடமும் டாட்டா வருதா? அடுத்து கூளை ஏழை, சுத்தமுள்ள நித்தம், இத்து இத்து வருதா? அடுத்து மட்டு திட்டு, அடுத்து காலை காலன் அப்படின்னு வரும். அதுலேயும் அண்டர்லைன் பண்ணிக்கலாம். அடுத்து அருமை வருமுன் ரூ ரூ வருதா? இப்போ இது என்ன அப்படின்னு சொன்னாக்கா எதுகை எழுத்துக்கள். முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை. அடுத்து இயைபு சொற்கள் அப்படின்னு சொன்னோம்னா சொல்லியிருக்கேன் ரைமிங் வேர்ட், அதை நீனா எடுத்து எழுதிக்கலாம். ரெண்டு இது சொல்கிறேன், நீனா மற்றதெல்லாம் எழுதிக்க. உடையவரே, உடையவராம், பட்டிடுவாய், விழுந்திடுவாய். இது மாதிரி ரைமிங்காக வர்றதை நீ என்ன செய்யணும், எடுத்து எழுதிக்கணும். அடுத்து நம்ம நோய் அணுகாமல் காப்பவே எவை அப்படின்னு சொல்லியிருக்கேன், அதையும் நீங்கள் எழுதிக்கோங்க. அதிகமாக உணவு உண்பதால் ஏற்படும் தீமைகளை பற்றியும் சொல்லியிருக்கோம். அடுத்து உடல் நலத்துடன் வாழ கவிமணி கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக அப்படின்னாக்கா அந்த பாடலோட பொருள்லேருந்து நீங்கள் அதை தொகுத்து சுருக்கமாக எழுதலாம். அடுத்து நோய் வராமல் தடுக்கும் வழிமுறைகளை நீ தடுக்கிறதுக்கு நீ என்ன கருதுறியோ அதை ஓனாக நீ சிந்தனை வினா எழுதணும். அதுக்கு எடுத்துக்காட்டுக்கு நான் ஒரு ரெண்டு பாயிண்ட் சொல்கிறேன், அடுத்தடுத்து நீனா எழுதிப்ப. உடலின் வலிமைக்கு நாம் என்ன செய்யணும், நோய் வராமல் தடுப்பதற்கு உடற்பயிற்சி அவசியம். அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னாக்கா தூய்மையான காற்று. அடுத்து உணவை நம்ம எப்படி சாப்பிடணும்னா அளவோடு சாப்பிடணும். இதெல்லாம் நோய் வராமல் தடுக்கும் வழிமுறைகளாக நாம் கருதுவன. நான் ஒரு சும்மா ஒரு பாயிண்ட் தான் சொல்லியிருக்கேன், நீ என்ன செய்யணும், ஒரு அஞ்சு பாயிண்ட் எழுதுனா தான் ஒன் கொஸ்டினில் உனக்கு மார்க் போடுவாங்க. இது வந்து சிந்தனை வினா. இப்போ மாணவர்களே, இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா வருமுன் காப்போம் அப்படிங்கிற பாடலை பற்றி பார்த்தோம். அதில் நோய் வராமல் நம்ம எப்படியெல்லாம் த தவிர்க்கலாம், இப்போ நம்ம என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம். இந்த பாடத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கால் பண்ணி கேளுங்க. இந்த பாடத்தில் உடனே உள்ள கொஸ்டினை நான் சொல்லும் பொழுதே இப்போ குறிச்சிட்டு படித்து பாருங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கால் பண்ணி கேளுங்க. நன்றி, வணக்கம்.